வா ஆஞ்சநேயா
குற்றால அருவியிலே குளித்தது போல் இருக்குதே, குற்றால அருவியிலே குளித்தது போல் இருக்குதே, என்னமோ தோணுதே இன்பமாய் காணுதே, என்னமோ தோணுதே இன்பமாய் காணுதே, குற்றால அருவியிலே குளித்தது போல் இருக்குதே.
வரார் வர ஆஞ்சநேயா.
சந்தோஷம் சந்தோஷம். எனக்கு பதவி கிடைத்து விட்டது அல்லவா? நாட்டு மக்கள் வான வேடிக்கை வான வேடிக்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பார்த்தாயா, என் இளைய தலைவன் இதில் சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஆமா
ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும், ஜாலியாக இருக்கட்டும்.
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா,
அப்பொழுதுதான் நாடு நல்லாக இருக்கும். சாமி வந்துரு, நீங்களும் சந்தோஷமாக இருக்கின்றீர்களா?
உனக்கு பதவி கிடைச்சு போச்சு, உனக்கு வான வேடிக்கை விடுறாங்க.
எனக்காக நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றீர்கள்.
நான் சந்தோஷமா இருக்கிறேன். இன்னும் இன்னும் ஆ அப்படி என்று வான வேடிக்கை விடுறாங்க.
பதவி அமைச்சர், நல்ல அமைச்சர் வந்து விட்டாரே.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு வான வேடிக்கை நடக்க போகுது பாருங்களேன்.
இன்னுமா?
ஆ ஆ
ஓமையா, இன்னும் தேவை, இதுவே போதும்.
இதுவே போதுமா? இல்ல இல்ல பத்தாதே.
டேய் டேய் ஆஞ்சநேயா,
அதோ பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
யாரு?
உன்னதாண்டா
என்ன தலைவர் குரல் மாதிரி கேக்குது? தலைவா, இன்னும் நீ சாகல?
எல்லாம் திட்டம் போட்டு வச்சுங்கிறீங்க. நான் செத்துட்டேன் செத்துட்டேன் செத்துட்டேன்னு.
ஐயோ, முடிவு பண்ணிட்டோமே, முடிவு பண்ணிவிட்டோம்.
எப்பா ஆஞ்சநேயா, என்ன அறிவில் குளிக்கிற மாதிரி இருக்குது?
குற்றால அருவியிலே குளித்தது போல்.
இல்லை இல்லை தலைவா, தலைவா, என்னை அடிக்காதீர்கள் தலைவா. என் மீது தவறு கிடையாது, எனக்கு தெரியும். நீங்கள் வந்து விடுவீர்கள், வந்து விடுவீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். உன் தம்பி இருக்கின்றாரே, மணிமுடியை சூட்டு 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 என்று
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா
ஏய்,
நினைத்தான்.
நண்பா, நானா சொன்னேன்.
நான் எத்தனை முறை எடுத்து உரைத்தேன், கேட்கவில்லை கேட்கவில்லை கேட்கவில்லை. அதனால் நீங்கள் தவறாக எண்ணக்கூடாது
அவருக்கு பதவி கொடுத்துட்டாங்க.
பாத்துருங்களா? உன் தம்பி பாரு, ஆஞ்சநேயர் பாத்தியா?
தலைவா. தலைவா, அமருங்கள் தலைவா.
அடியேன் ஒரு விண்ணப்பம்.
மனு போட்டால் அவனை செய்கிறேன்.
இப்பொழுது தாங்கள் இந்த மணிமுடியை
பெற்றுக் கொள்ள வேண்டும். என்ன தலைவா முறைக்கின்றீர்கள்? தலைவா, பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆஞ்சநேயா, நீ யார்? நீ எமது நண்பன்.
ஆமாம் தலைவா.
நீ உரைத்து நான் மறுத்தால் உனக்கு பெருமை உண்டு.
இல்லை இல்லை, அதனால்
அதனால வாங்குறேன் வாங்குறேன்.
பெற்றுக் கொள்ளுங்கள், பெற்றுக் கொள்ளுங்கள். சந்தோஷம்.
வேண்டாம். நான் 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 நான்
தவறு தவறுதான் தவறுதான் தலைவர், தவறுதான் தலைவர்.
ஏண்டா டேய் பரதேசி, மௌலி நீ கொடுக்க நான் வாங்கணுமா?
வேண்டாம் வேண்டாம், தவறு
இதை தான் செய்தீங்களா இன்னும் ஏதாகிலும்
இருக்கின்றது.
அது மட்டும் கிடையாது. அண்ணா நீ இருந்து விட்டாய் என்று உன் மனைவிக்கு தாரைக்கு பட்டு அடித்து வல்ல சேலை கட்டி வச்சிருக்கோம்.
என்று தலை வல்ல சேரும்.
ஆமா
குளக்கரையில் அமர வைத்து வெள்ளச்சாலை உடித்து உன் மனைவிக்கு தாலி அறுத்து
விட்டோம்,
தாலி அறுத்து விட்டோம்.
என் மனைவி விதவி கோலத்தில் காட்சியளிக்கிறாளா? இந்த நாட்டு பட்டத்து ராணி விதவி கோலத்தில் காட்சியளிக்கிறாளா? என் கற்புக்கரசி விதவி கோலத்தில் காட்சியளிக்கிறாளா? ஐயோ,
அண்ணா.
உனக்கு நான் என்னடா துரோகம் செஞ்சேன்?
அண்ணா அண்ணா, ஆமா உண்மை
சுக்ரீவா, நமக்கு தாய் ஒருவன், தந்தை இருவர், பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம். ஆனா எது அளவு துரோகம் செய்திருப்பானா?
அண்ணா. கிடையாது அண்ணா.
ஏன்டா எனக்கு ஒரு கர்மத்தை செய்த?
அண்ணா நானா செய்தேன்?
ஏய் ஏய்
இதெல்லாம் ஜாம்பு தானா?
பதவி ஆசை,
எடுத்துக்கொள் பதவியை.
பதவி ஆசை, பதவி ஆசை. டேய், ஒரு வார்த்தை நீ உரைத்திருந்தா போதும். சிம்மாசனம் அமர வைத்து செங்கோல் கலத்தி கொடுத்து மௌலி திறத்து வைத்து மன்னனாக உன்னை அமர வைத்திருப்பேன். அட மதியற்றவனை, பட்டத்துக்கும் பதவிக்கு ஆசைப்பட்டு பகுத்தறி மறந்து செய்யக்கூடாத காரியத்தை செய்திருக்கிறாடா. ஏய் சுக்ரீவா, ஐந்தான அண்ணன் தம்பி, பத்தான பங்காளி, இருபதான எதிரி, எடுத்து காட்டிய மடையா நீ எனக்கு தம்பி அல்ல.
அண்ணா அண்ணா அப்படி பேசாத, அப்படி சொல்லக்கூடாது அண்ணா.
அண்ணா என்று அழைக்காதே, உடன் பிறந்தையே கொள்ளும் வியாதி. என் உடன் பிறந்தே எனக்கு துரோகத்தை செய்திருந்தா. ஏய், எனக்கு எத்தனையோ பகைவன் உண்டு, ஆனா ஒரு பயிரும் வந்தறியா. இன்று முதல் இந்த நாட்டுல ஜென்ம பகைவன் நீதான்டா.
அண்ணா நானும் உனக்கு பயணம்.
நீ என்னோடு வாழக்கூடாது, நீ சாகணும், சாக பாட்டு வார்த்தைக்கு சொல்லு.
மாமா அடிக்காதீங்க அவரை. மாமா அவரை விட்டுடுங்க மாமா, அவர் ஒன்றும் செய்ய முடியாது.
தலைவா
அவன் ஏன்டா அழுறா?
உன்னுடைய தம்பி அவர்,
அங்க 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 அங்க
உன்னுடைய தம்பி இளைய தலைவர்.
அங்க போய் சொல்லு.
எழுந்திருங்கள்.
நண்பா,
ஏன் அண்ணன் அடித்து விட்டான் என்ன?
என் அண்ணன் அடித்து விட்டான வலிக்குதே.
யார் அடிச்சது? யார் அடிச்சது?
அண்ணன் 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 அடிக்கவும் உரிமை உண்டு, அணைக்கவும் உரிமை
அங்க சொல்லு.
அது அணைக்கவில்லையே, அடிக்கின்றாரே.
உண்டு.
வலி தாங்க முடியவில்லையே, வலி தாங்க முடியவில்லையே.
ஆ ஏ ஆச்சரியா, இப்படி வா.
வந்து விடுகிறேன், வந்து விடுகிறேன்.
என்னமோ உரைத்தாய், என்ன சொன்ன?
உன்னுடைய தம்பி அவர், நீ அண்ணன்.
ஆ, ஆ, ஆ.
அண்ணன் உன்னை அடிக்கவும் உரிமை உண்டு.
தம்பியை அடிக்கவும் உரிமை,
ஆ, தம்பியை அடிக்கவும் உரிமை உண்டு, அணைக்கவும் உரிமை உண்டு.
உரிமை அடிக்கவும்
உரிமை உண்டு, உரிமை உண்டு.
அணைக்கவும்
ஆமாம் ஆமாம் தலைவா, மாற்றம் என்பதே கிடையாது.
அதில் மாற்றம் இல்லையே. அண்ணன் தம்பி அடிக்கவும் உரிமை உண்டு, அணைக்கவும் அதில் மாற்றம் இல்லையே.
உரிமை உண்டு, மாற்றம் என்பதே கிடையாது.
சுக்ரீவா, நீ செய்த தவறு நான் மன்னிச்சுட்டு மன்னிச்சுட்டு போ.
அண்ணா அப்படியா? மனிதா?
ஆனால் ஒன்று, எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
ஆனால் ஒன்று என்ன உதவியா?
ஆ
அண்ணா ஒரு உதவி என்ன? ஒரு உதவி கேட்டா நான் செய்ய காத்து கொண்டிருக்கேனா?
அப்படியா?
நீ அண்ணனாச்சே.
உரிமை. ஏய், உன் பொண்டாட்டி எனக்கு தேவை, சீக்கிரம் கொண்டாந்து கொடுத்துட்டு போ.
என் மனைவியா?
ஆமாண்டா.
அடா பாவி, இவன் அண்ணன். டேய் நன்றி கட்டவனே, தம்பி மனைவிடா. தாவ நினைக்கிறமடா பாபா தவறா பாவி. நீ பதவி நிறுத்திக்கோ, ஆனா என் மனைவி கொண்டு நடம் பண்ணா
தம்பி மணி அண்ணன் கேட்டா
தவறு மாப்பிள்ளை, தவறு. அது தவறு செய்யவே கூடாது. பதவி வேற எடுத்துக்கோ. என் மனைவியா? என் உயிரை அவள் தாண்டா. உயிரை மறக்க முடியுமா?
ஏண்டா நான் அமரும் சிம்மாசனத்தில் நீ அமர்ந்தாயே, அது தவறா தெரியலையா? ஏண்டா பிரதி உபகாரம் பொண்டாட்டி கேட்டேன். ஏய் என்னடா தப்பு?
டேய்
அண்ணன் தம்பி பொண்டாட்டி ஆண்டா என்னையா தப்பு?
அடப்பா ஆச்சரியா பாட்டு இந்த வார்த்தை பேசுறேன்.
பெரிய மனுஷன் ஆசைப்பட்டேன் கேட்கிறேன், கொடுத்துட்டு போங்கடா, நேரம் அது.
டேய் இவட அண்ணன் எனக்கு, இவட அண்ணன், இவன் பிறர் பிறப்பு.
நான் தான் உருட்டி விட்டேனே.
இவன் எனக்கு பகையாளி எவன் தான்டா, பகையாளி எவன் தான், அண்ணனே கிடையாது நீ.
ஏய் இங்கு பேச எனக்கு நேரம் இல்லை.
டேய் என்னடா கொடப்படி விடா நீ அண்ணனை பார்க்க மாட்டேன், பல ஆளு கொடுப்பா அப்படியே.
என்ன
டேய் என்னடா கட்டி வர?
ஏண்டா உனக்கு எவன்டா கொடுத்தான் எவ்வளவு தைரியம்?
என்னடா
அமைச்சர் அமைச்சர்,
டேய்?
தவளை தன் வாயால் கடும்.
ஆமாண்டா, உன் மனைவி நான் ஆண்டா தப்பு.
ஆமா
இப்போ எனக்கு அதுதான் சரியா தெரியுது.
அது நினைக்காதடா.
ஏ நீ என்னடா சொல்வது? ஏய்
மாமா வாங்க மாமா.
ஐயா
மாமா விடுங்க மாமா. ஐயோ
போடு.
நாங்கோ நாங்கோ முன்னர் இருக்கும்போதிலே நீங்க பதவிக்கு வரக்கூடாதுங்கோ ஒரு வார்த்தை சொன்னியாடி சொன்னீங்க.
மாமா சொல்லலையே
எப்படி சொல்லுவ? ஐயா ராஜா வேணா ராணியாகி குனி குனிச்சு காட்டுறாங்க பாத்தியா?
மாமா. வேண்டாம் மாமா, விட்டுடுங்க மாமா.
ஏய் பாகமா கேக்குறீங்க நாட்டுல உள்ள கொண்டு போய் பொழக்கிறண்டி எவன் கேட்கறான்னு பாக்குற. போடி போடி போடி.
மாமா வேண்டாம் மாமா, வேண்டாம் மாமா.
ஆஞ்சநேயா,
இளைய தலைவா,
ஒரு வழியாக உன் மனைவியை பாத்தியா பாத்தியா?
கூட்டி வளைத்து விட்டோம். தவறாக எண்ணக்கூடாது.
அவன் தான் இழுத்து சென்று விட்டான்.
யாரே தடுத்து நிறுத்தினோம்.
ஆமா,
கேட்கவில்லை.
அடி போடுவோம், நம்ம வடை போடுவோம்.
உதவி தாங்க முடியவில்லையே, என்ன செய்வதென்று புரியவில்லை.
என்னால தாங்க முடியவில்லையே. இருக்கவே கூடாது.
ஒரே ஒரே ஒரு உபாயம் மட்டும்தான் இருக்கிறது.
என்ன செய்யலாம்? என்ன உபாயம்? அந்த உபாயம் என்னவென்று உங்களுக்கு சொல்லுங்கள்.
வாலி ஒரு நேரத்தில் சாபத்தால் அந்த ரிஷிமுக பர்வதம் செல்வதில்லை.
ஆமா,
அப்படி சென்று விட்டானால் அவருடைய அவருடைய சிரமாகப்பட்டது ஆயிரம் சொற்காக வெடித்து விடும், இறந்து விடுவார்.
ஆபத்து ஏற்படும் வாலிக்கு. உண்மைதான்.
நாம் உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் அந்த ரிஷிமுக பர்வதத்தில் சென்று பதுங்கிக் கொள்ளலாம். புறப்படு புறப்படு
தஞ்சம் அடைந்து விடலாம்.
புறப்படு பார்க்கலாம்.
புறப்படு புறப்படு.
வா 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 வா.
ஏண்டி எவ்வளவு இருமாப்பு, ஒரு மரியாதை தெரியல.
மாமா மாமா
தம்பியின் மனைவி இப்படி தாரமாக நினைக்கலாமா மாமா?
ராணி ஆகிட்டியே அந்த ஆடம்மா. ஏய் வாடி வாடி, நேரம் ஆகுது.
வர முடியாது மாமா,
வேண்டாம் மாமா, வேண்டாம் மாமா.
வர வர விட்டு வந்த கையாளி உந்தனை நாடி வீணாக வாடி வந்து பேசுவோம்.
முடியாது முடியாது மாமா. ஐயோ வேண்டாம் மாமா,
வாடி வாடி
பாவம் பொல்லாதது ஏழையை வதைப்பது நியாயம் அன்றோ.
வாடி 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 வாடி.
ஆ வீரமானே
ஆத்திரமடைந்தி உந்தன் அருமையும் இழந்தி.
ஆத்திரமடைந்து வதைப்பதெல்லாம் இது முறையோ, இது நல்ல நியாயமல்லோ, உணராத மடமையல்லோ.
கடமையை மறந்தி உங்கள் கண்ணியம் இழந்தி.
கடமையை மறந்து கண்ணியம் இழந்து வதைப்பதெல்லாம் இது முறையோ, இது நல்ல நியாயமல்லோ, இதை உணராத.
மடமையன்றோ இதை உணர்ந்தாலே லாபமன்றோ. பெண் பாவம் கொள்ளாதடி பேதையை வதைப்பது நியாயமன்றோ.
பறிகொடு.